Bigg Boss season 9 ஆஹா ஓஹோ ஹோட்டல். இது ஆஹா ஓஹோன்னு இருந்துச்சா இல்ல ஐயோ அம்மான்னு இருந்துச்சா அப்படின்னு பாக்குற மக்கள் நல்லா புரிஞ்சுது. கெஸ்ட் அனுப்பிச்சாங்க 3 பேர். எதுக்குடா அந்த கெஸ்ட் அனுப்பிச்சாங்க? கெஸ்ட் அனுப்பாம இருந்தா ஏதாவது கயாசாவது நடக்கும், அதுவும் நடக்கல. கண்டென்ட் அதுவும் இல்ல, என்டர்டைன்மெண்ட் அதுவும் இல்ல. அப்ப இந்த ஷோ என்ன? இது வந்து இந்த ஷோவை பாக்குற நம்ப முட்டாளா? இந்த ஷோ ரன் பண்றாங்களா இல்ல அவங்களா? எனக்கு ஒன்றும் புரியல. எனக்கு இந்த ஷோ வந்து இருக்க இருக்க டே பை டே போரிங்கா போகுது, கிராஃப் இறங்கிட்டே இருக்கு. அதுக்கெல்லாம் யார் காரணம்? என்ன பண்ணா இந்த ஷோவுடைய கிராஃப் ஏறும்? இல்ல இதுக்கு வாய்ப்பே கிடையாதா? அப்ப கெஸ்ட்லாம் உள்ள போய் என்ன பண்றாங்க? பல கேள்விகள். வீடியோக்குள்ள போறோம், ஸ்கிப் பண்ணாம பாருங்க. Welcome to the channel. நான் உங்க vishal saravanan. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். டெய்லி அப்டேட்ஸ், டெய்லி வீடியோஸ்க்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Bigg Boss Season 9 ஆஹா ஓஹோ ஹோட்டல் இந்த வார டாஸ்க் அதுதான். வெளில இருந்து 3 கெஸ்ட் வருவாங்க. நாங்க வந்து டீமை பிரிச்சுட்டோம். என்னன்னா ஆளுக்காள் கிச்சன் டீம் ஒன்னு, கிளீனிங் டீம் ஒன்னு, ஹாஸ்பிட்டாலிட்டி டீம் ஒன்னு, ரிசப்ஷன் அப்படின்னு நாங்க டீமை பிரிச்சுட்டோம். நீங்க வந்து வரவங்கள்ட்ட நல்ல பேர் எடுத்தீங்கன்னா உங்களுக்கான ஸ்டார்ஸ் கொடுக்கப்படும். அதுல யாரு தேர்ந்தெடுக்கிறாங்களோ அவங்க டைரக்டா கேப்டன்ஷிப் பதவிக்கு போட்டியிடுவாங்க அப்படிங்கறது அந்த டாஸ்க். சரி, ஓகே, கெஸ்டா யார் 3 பேர் வந்தாங்க? தீபக், மஞ்சரி, பிரியங்கா தேஷ்பாண்டே, இவங்க 3 பேர் வந்தாங்க. ஸோ தீபக்கும் மஞ்சரியும் பாத்தீங்கன்னா சீசன் 8ல அண்ட் பிரியங்கா சீசன் 5. ஸோ அப்படி இருக்கும்பொழுது அவங்க உள்ள வந்து இவங்க பார்த்து ரிவ்யூ பண்ணணும். ஸோ அவங்க கெஸ்டாவே வந்து எல்லாமே வந்து அவங்க பேசினாங்க, கெஸ்டாவே நடந்துகிட்டாங்க. அவங்க வந்தால் என்ன மாற்றம் அடைஞ்சது? அவங்க என்ன சொன்னாங்கன்னா போட்டியாளர்கள்ட்ட, இந்த வீட்டோடைய பெயர் டார் டாரா கிழிஞ்சு தொங்குது வெளியில, அதை மாற்றுறதுக்கு இது ஒரு நல்ல சந்தர்ப்பம். அதனால இந்த ஐயோ அம்மான் இருக்கிற ஹோட்டலை ஆஹா ஓஹோ ஹோட்டலா மாத்தணும் அப்படின்னா நீங்க உங்களுடைய சர்வன்ட்ஸ், உங்களுடைய எம்ப்ளாயிஸ் எல்லாத்தையுமே ப்ராப்பரா மெயின்டைன் பண்ணி இந்த ஹோட்டலுக்கு நல்ல பேர் எடுத்து கொடுங்க, இது கடைசி வாய்ப்பு அப்படிங்கறத மென்ஷன் பண்றாங்க. இது அங்க இருக்கக்கூடிய போட்டியாளர்களுக்கு புரிஞ்சுதா? எனக்கு தெரிஞ்சு சுத்தமா யாருக்குமே அந்த மண்டையில இது ஏறலன்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா பிக் பாஸ் vijay sethupathi இப்ப வந்து கெஸ்ட் முத கொண்டு ஷோவை கழுவி கழுவி ஊத்துறாங்க. இந்த ஷோல ஒண்ணுமே இல்ல, என்டர்டைன்மெண்டே இல்ல, மக்கள் பார்க்க முடியல, இதை வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு போயிடுறாங்க அப்படின்னு இவ்வளவு சொல்லியும் இந்த இவங்க மண்டையில ஏறல அப்படின்னா அதுக்கு என்ன காரணமாக இருக்க முடியும்? தீபக் ஒரு பாட்டு ஒண்ணு ஒரு பாடினாரு விஜய் பார்வதியை பார்த்து, இந்த திருந்தா ஜென்மங்கள் இருந்து என்ன பாவம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பாட்டு அது. ஸோ அது கண்டிப்பா லிட்டரலா விஜய் பார்வதி மட்டும் இல்லாம அந்த வீட்டுல இருக்கக்கூடிய 80% பீப்புள்ஸ்க்கு அது பொருந்தும்னு நினைக்கிறேன் நான். என்னன்னா நம்ம ஒரு ரோல் பிளே பண்றோம், ஒரு டாஸ்க்கை பண்றோம், அந்த டாஸ்க்ல ஒரு இன்வால்மெண்ட் இருக்கணும், அந்த டாஸ்க்ல ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கணும். ஆனா அங்க இருக்கிற யாருக்குமே அது கிடையாது. ஸோ மேனேஜர்னு சொன்னாங்கன்னா அந்த மேனேஜர் சொல்றதை எம்ப்ளாயிஸ் ஒபே பண்ணணும், கேட்கணும். நீங்க ஒரு இடத்துல போய் வேலை செய்றீங்க, மேனேஜர் உங்களை கத்தி பேசினா நீங்க என்ன வேலையை விட்டு வந்துருவீங்களா? நீங்க வரமாட்டீங்களா? சோறு சாப்பிடணும்ல வீட்டுக்கு போயிட்டு, அப்ப என்ன பண்ணுவீங்க வேலை இல்லாம? துஷார், ஆஹா அமிதாப் மாமாவுக்கு கோவம் வந்துருச்சு டோய் அப்படின்னு. 28 நாளா என்ன பண்ணீங்க துஷார்? இந்த வீட்டுல 28 நாளா வந்து யாருக்குமே எந்த பிரச்சனையும் நடக்கலையா? அப்போ எஸ், ஒரு நைட் மீட்டிங் பண்ணி சொல்றாங்க எல்லாரும் அவங்க கெஸ்ட் எழுந்து முன்னாடி எழுந்துருங்க, ப்ரிப்பேர்டா ரெடி ஆகுங்க அப்படின்னா மேனேஜர் அவங்களுடைய பாடி லாங்குவேஜ்ல அப்படிதான் பேச செய்வாங்க. அவங்க பண்ற ஆக்டிவிட்டிஸ்க்கு, அவங்க பண்ற ஆக்ஷன்ஸ்க்கு அவங்க தான் ஒரு பொறுப்பேற்றுக்கு போறாங்க, அதை அவங்க பார்த்துப்பாங்க. ஆனா நீங்க ஒரு எம்ப்ளாயியா ஒபே பண்ணணும், ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கணும். அதெல்லாம் இல்லாம ஐயோ அம்மான்னு கத்துனா வந்து எங்களுக்கு நாங்களும் மனுஷன் தானே நீங்களும் மனுஷன் தானே, இது ஒரு டாஸ்க், டாஸ்கா விளையாட கத்துக்குங்க முதல்ல. அப்படி இல்லைன்னா 28 நாள் நீங்க சும்மாவே இருந்தீங்களே. கேட்டாங்க பிரியங்கா கேட்டாங்க பாருங்க, வந்து இத்தனை நாள் எங்கப்பா இந்த திறமையெல்லாம் வச்சிருந்தேன், நாங்களாம் பார்க்கவே இல்லையே அப்படின்னு. சோ அப்ப ஆடியன்ஸாவே உள்ள உட்காந்துக்கிட்டு vijay sethupathi வந்து இவ்வளவு இந்த அளவுக்கு டேரக்டா கலைக்க முடியாது உங்களெல்லாம். அப்ப ஆடியன்ஸாவே உள்ள உட்காந்துக்கிட்டு இவ்வளவு நாளா நீங்க தேய்ச்ச தேயெல்லாம் எங்களுக்கு தெரியாது நினைச்சிட்டீங்களா பெஞ்ச? அப்போ ஒபே பண்ண கத்துக்குங்க. பிரியா பார்வதி, விஜே பார்வதியும் திவாகரனும் இந்த ஷோக்குள்ள வந்ததால இந்த ஷோவோடைய டோட்டல் ஸ்பாய்லர். இந்த Bigg Boss Season 9 டே 1ல அவங்க என்ட்ரி ஆகும் போதே அதை வந்து ஃபிளாப் ஆகிட்டாங்க. மீண்டு வரவே முடியாது. கொஞ்சம் கூட பொறுப்பு கிடையாது, கொஞ்சம் கூட டெக்கோரம் கிடையாது, கொஞ்சம் கூட அந்த டிசிப்ளின் கிடையாது, கொஞ்சம் கூட பேசிக் சென்ஸ் இல்லாத நபர்கள் உள்ள வச்சுட்டு எப்படி பண்ண முடியும்? ஒரு பேசிக் ரூலை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. உங்களை என்ன பண்ண சொல்றாங்க? பேசிக்கா ஒரு ரூலை ஃபாலோ பண்ணுங்க. அதை கூட பண்ண முடியலன்னா அப்புறம் எதுக்கு சம்பளம் கொடுத்து உங்களை உள்ள உட்கார வச்சிருக்காங்க? எதுக்கு உள்ள இருக்கீங்க? வெளியே வந்துருங்க நீங்க எல்லாருமே. திவாகர் விடுற வார்த்தை எல்லாமே அன்பார்லிமெண்ட் வேர்ட்ஸ் எல்லாருமே. இந்த கேரக்டர் பேட் கேரக்டர், இவனுங்கெல்லாம் பைத்தியக்காரனுங்க, ட்ரிகர் பண்ற மாதிரி வார்த்தைகள் எல்லாத்தையும் பேசுறது. இதுக்கு வியனா கூட சப்போர்ட். நான் சொல்றேன், வியனா வேற லெவல் ஆக்டிங். எப்படி வந்து வாட்டர்மெலன் ஸ்டார் நடிப்பு அறக்கணும் அது மாதிரி நடிப்பு அறக்கி இவங்க. ஏன்னா ஷீஸ் நோ, எல்லாமே தெரியுது, வியனாவுக்கும் எல்லாமே தெரியுது. அப்போ நம்ம விக்டிம் கார்டுக்கு முன்னாடி நின்று நம்ம பிளே பண்ணோம் அப்படின்னா நம்ம உரிமைக்காக குரல் கொடுக்குறோம் அப்படின்னு மக்கள் எல்லாம் கொண்டாடுவாங்க அப்படின்னு. முகத்திரை கிழிஞ்சிருச்சு வியானா, உங்க முகத்திரை எப்பவே கிழிஞ்சிருச்சு. பைத்தியக்காரங்களா சொல்றதை வந்து உங்களால கொஸ்டின் பண்ண முடியல அப்படின்னா ஃபர்ஸ்ட் கொஸ்டின் நீங்க அதான் பண்ணியிருக்கணும். அதுக்காக பிரஜின் பண்ணதை நான் ரைட்னு சொல்ல வரேன். நாங்க பிரஜின் பண்ணது அதை விட தப்பு. பிரஜினும் வார்த்தைகளை கரெக்டா யூஸ் பண்ணணும். நீங்க வெளியே போய் பார்த்து வந்துருக்கீங்களா நீங்க, அப்ப உள்ள வந்து எப்படி பேசணும்னு உங்களுக்கு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கணும், செல்ஃப் கண்ட்ரோல் இருக்கணும். அது இல்லாதால தான் விஜய் பார்வதியும் திவாகரையும் கழுவி கழுவி ஊத்துறாங்க. பட் அதையும் போய் நீங்களே பண்ணீங்கன்னா வியனா வந்து நான் ஒரு இன்டெலிஜென்ட், நான் ஒரு இன்டெலெக்சுவல், நான் வந்து ஒரு பொறுப்பான அப்படின்னு ஒரு ஃப்ரேமை கிரியேட் பண்றாங்களா, அது எல்லாமே ஃபேக், அப்பட்டமான ஃபேக். எது எங்கெங்க நடிக்கணும், எங்கெங்க முகத்தை காட்டணும், எங்கெங்க வந்து என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே அச்சசலா தெரிஞ்சு வச்சிருக்க பொண்ணு வியானா. ஸோ அப்ப நீங்க ஒரு நியாயமான ஆளா இருந்தா எல்லாத்தையும் அந்த நியாயத்தை நீங்க திவாகர்கிட்ட கேட்டுருக்கணும். நீங்க அதை உங்களால கேட்க முடியல. ஏன்னா நீங்க ஒரு கேம் பிளே பண்றீங்க, நல்லா தெரியுது வெளியில. அப்ப இந்த டாஸ்க், இந்த மேனேஜர் டாஸ்க், இந்த கெஸ்ட் டாஸ்க்ல வந்து பாத்தீங்கன்னா ரம்யா ஜோலாம் எதுக்கு இருக்காங்கன்னே தெரியல. பார்வதி, திவாகர், இந்த வீட்டுல 28 நாளா இருக்கீங்க நீங்க. இந்த 28 நாள்ல உங்களுக்கு ஒரு ப்ராப்பரா ஒரு பேசிக்கான ஒரு ரூலை ஃபாலோ பண்ண தெரியல. மைக்கை நீங்க போடுறத இன்னும் மறக்கறீங்க, சரியா போட மாட்டீங்க அப்படின்னா நீங்க எந்த அளவுக்கு இன்வால்வ்மெண்டோட இந்த வீட்டுல இருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கங்க நீங்களே. இதுக்கு சப்போர்ட் வேற இவங்க எல்லாத்துக்கும் எந்த அளவுக்கு கேவலமா இருக்கு தெரியுமா அதெல்லாம் பார்க்கும்பொழுது. அப்போ இதையெல்லாம் ஃபாலோ பண்ணாம நீங்க 28 நாள் வீட்டுல எதுக்கு இருந்தீங்க? இந்த வீட்டோட பேசிக் ரூல் என்னப்பா? பிக் பாஸ் சொல்றதை கேட்கணும், அவருடைய பேச்சுக்கு ஒபே பண்ணணும், மைக்கை சரியா மாட்டணும், இதுதானே. இதை கூட உங்களால பண்ண முடியல அப்படின்னா நீங்க அப்ப எதுக்கு உங்களுக்கு சம்பளம், என்ன பர்பஸ்க்கு? இந்த கெஸ்ட் உள்ள வந்து கெஸ்ட் என்ன பண்ணாங்க? மஞ்சரி, தீபக், பிரியங்கா டேஷ்மன் என்ன பண்ணாங்க? அவங்க எந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்டிங் ஆக்குனாங்க அந்த விஷயத்தை? ஜீரோ. சப்போஸ் இவங்க வராம இருந்ததாவது இந்த ஷோ வந்து ஓரளவுக்கு ஆல்ரெடி போன சீசன்ல பண்ண மாதிரி மேனேஜர்ஸ் வந்து உள்ளே இருக்கிற மாதிரி கெஸ்டே வந்து உள்ள இருக்கிறவங்களே கெஸ்டே வந்து அப்ளை பண்ண மாதிரி பண்ணியிருந்தாங்கன்னா இன்னும் மோர் இன்ட்ரெஸ்டிங்கா இருந்திருக்கும், இன்னும் சூப்பரா கொண்டு போயிருக்கலாம், மேபி நடந்திருக்கலாம். அதை விட்டுட்டு வெளில இருந்து புதுசா நாங்க ஆளை கொண்டு வரோம், நாங்க புதுசா வந்து கிரியேட் பண்றோம், நாங்க வந்து கிரியேட்டிவிட்டி வந்து பயங்கரமா வேலை செய்யறாங்கன்னு வெளியே வந்து கூட்டு வந்து அவங்க இங்க உட்காந்து உள்ள தரைதான் தேய்க்கிறாங்க. அவங்க உள்ள வந்து எந்த அளவுக்கு ஆக்கப்பூர்வமா என்டர்டைன்மெண்ட் பண்ணாங்கன்னு தெரியல. நீங்க கொடுக்குற ஸ்டாருக்காக இவங்க நடிக்கிற நடிப்புலாம் வேற லெவல்ல இருக்கு. கொஞ்சமாவது சுச்சுவேஷனை புரிஞ்சுக்குங்க. கொஞ்சமாவது அந்த வீடு உங்களுக்கு எதுக்கான வீடு, என்ன பண்ணணும், மக்களுக்கு நம்ம என்ன கொடுக்கணும் அப்படின்னு கொஞ்சமாவது பேசிக்கா தெரிஞ்சுக்குங்க. திவ்யா கணேஷ் அவங்க வந்து பாத்தீங்கன்னா பார்வதிக்கு கரெக்டான ஆளு. பார்வதி மாதிரி ஒரு ஆளுக்கெல்லாம் திவ்யா கணேஷ் தான் தேவை. ஏன்னா வந்து அப்படியே பார்வதி ஒன்னும் ஒபே பண்ற மாதிரி ஆளும் கிடையாது, வார்த்தைகளை சரியா பேசுற ஆளும் கிடையாது. பார்வதி வந்து நீங்க இப்படி சொன்னதால பார்வதிக்கு வந்து ட்ரிகர் ஆனா உங்களுக்கு எங்க வலிக்குது அப்படின்னு பார்வதி கேட்டெல்லாம் என்ன மாதிரி வார்த்தைகள்? அப்ப அதை பத்தி எல்லாம் பார்வதி பேசலாமா? பார்வதிக்கு எதுக்கு அந்த அளவுக்குலாம் பார்வதிக்கு வந்து தகுதிகள் இருக்கா அவங்கள பேசலாம்னு சொல்றதுக்கு? திவ்யா கணேஷ் ட்ரிகர் ஆகுறாங்க. ஆனா அந்த ட்ரிகர் அவங்களுக்கே ஆப்பா போய் முடிஞ்சுன்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா கொஞ்சம் கூட கண்ட்ரோல் கிடையாது. நீங்க எல்லாத்தையும் பார்த்து கண்ட்ரோல் பண்ண நினைக்கிறீங்க, ஆனா நீங்க ரெஸ்பான்சிபிள் நீங்க எடுத்துக்கணும். நீங்க அஸ் அ கேப்டனா அஸ் அ தலையா இத்தனை பேர் மைக் போடாம உங்களுக்கு வேணும்னே பண்றாங்க அப்படின்னா அதை நீங்க வந்து ரிஜிஸ்டர் பண்ணுங்க, அதுக்கு நீங்க எது பேசுங்க நீங்க, அதுதான் நியாயமா இருக்கும். ஏன்னா இந்த ரம்யா ஜோ, திவாகர், பார்வதி இவங்க இன்டென்ஷனா மைக்க போடாம இருக்கணும். ஃபேமஸ் நம்மளுடைய ஃபர்ஸ்ட் தலை துஷார், அவரு தலை பண்ண வேலையெல்லாம் பார்த்தோமே நம்ம. ஸோ அப்ப இது எல்லாமே ஒரு டீமா போர்ட்ரேட் பண்ணி இதை வந்து காலி பண்ணணும் அப்படின்னு ஒரு கேம். திவ்யா கணேஷ்லாம் வந்து இன்னும் நிறைய விஷயங்களை கண்ட்ரோல் பண்ணணும். கண்டிப்பா இந்த வீக்கெண்ட் ரோஸ்ட் வாங்கினா கொஞ்சம் திருந்தவங்க நினைக்கிறேன். ஆமா, ஆல்ரெடி 4 வீக்கெண்டா ரோஸ்ட் வாங்கினவங்களே திருந்தின வழியே காணும். இல்ல இவங்க மட்டும் என்ன பண்ண போறாங்க? பிரஜின்லாம் வார்த்தைகள் ரொம்ப ஓவரா யூஸ் பண்றாரு. ஒரு சில பேருக்குலாம் சாண்ட்ராலாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த பிரஜின் சாண்ட்ரா வந்து இன்னும் குரூப் கேம் ஆடுற மாதிரி தெரியுது. பட் நீங்க வந்து கப்புள்ஸ் எஸ், ஆனா கேம் இண்டிவிஜுவலா விளையாடணும், அதுதான் கரெக்டா இருக்கும். இல்லைன்னா தப்பா இருக்கும் அது. அப்ப இந்த வீக் வந்து பாத்தீங்கன்னா நேத்து ரொம்ப போர், இன்னைக்கு அதை விட போர், நாளைக்கு எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல, பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த ஆஹா ஓஹோ ஹோட்டல் பேரு ஏன்டா வச்சோம் அப்படின்னு பிக் பாஸ் நினைக்கிற அளவுக்கு ரொம்ப மோசமா போயிட்டு இருக்கு. ஒருவேளை மாத்தி யோசிப்பாங்களா அப்படின்னு நம்மளும் டே டு டே பார்த்துட்டு தான் இருக்கும். பட் மாத்தி யோசிக்குமா எதுவும் தெரியல, பொறுத்திருந்து பார்ப்போம். கருத்துக்கள் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. ஒருவேளை இந்த பிக் பாஸ் வீட்டுக்கு கெஸ்டா இந்த 3 பேர் தவிர வேற யாரும் வந்து கரெக்டா இருந்திருக்கும், ஆப்டா இருந்திருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். உங்க பேர் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த டாஸ்க்கை யார் கரெக்டா விளையாடுறாங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. வீடியோ பத்தி கருத்துக்களும் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. டெய்லி வீடியோஸ்க்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நானும் vishal saravanan. நன்றி, வணக்கம்.